ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் வெல்லமும் வச்சு நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம், பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெல்லத்தில் தான் செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அது ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொட்டுக்கடலையை லைட்டாக கலர் மாறாமல் வறுத்து எடுத்துப்போம். நம்மளுக்கு பொட்டுக்கடலை கலர் மாற வேண்டாம், லைட்டாக சூடானால் போதும். பாருங்க, கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும். ரொம்ப சக கலர் மாறாமல் நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஏறிடுச்சு. இதை நான் இப்போ இறக்கி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை பாவு எடுத்துப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி. ஃபஸ்ட்டு நம்ம இதை கரைச்சி மட்டும் எடுத்துப்போம். வேறு பாத்திரத்தில் மாற்றி பாவு எடுத்துப்போம். பாவு எடுக்கிற யானை பார்த்திங்கன்னா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எதுக்கு பாருங்கள், இப்போ நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். நல்லா கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கும். ஒரு கெட்டியான பதம் வரும். இது கூட வாசனைக்கு ஒரு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய்.
லைட்டாக உப்பு, ஒரு பிஞ்சளவு உப்பு. இதை ஒரு இப்போ தட்டில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக விட்டு பாருங்கள். இது நல்லா இப்படி உருட்டி இன்னும் ஒரு நிமிஷம் வரணும். இதேமாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இது தண்ணியில் இப்படி விட்டு இப்படி உருட்டி பாருங்கள். பார்த்திங்கன்னா இப்படி உருட்டி எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி உருண்டு வரணும். இந்த அளவில் நம்ம எடுத்துப்போம். தண்ணியில் போட்டால் கரையக்கூடாது. கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவில் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையை இது கூட சேர்த்து எல்லா இடமும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஈஸிங்க இது செய்கிறது. வீட்டில் பொட்டுக்கடலை இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு என்ன என்னன்னு நம்ம யோசிக்காமல் வீட்டில் வெல்லமும் இருக்கும், பொட்டுக்கடலையும் எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா சட்னிக்கெல்லாம் எடுத்துப்போம் இல்லையா. நான் இந்த பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை இப்போ எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிப்போம். நான் ஒரு தட்டில் மாற்றிட்டேங்க. இது சூடு, கை பொறுக்கிற சூட்டில் நம்ம உருண்டை பிடிக்கணும். ரொம்ப ஆற விட்டிங்கன்னா நம்மளுக்கு உருண்டை வராது. இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், நான் ஒரு மூணு உருண்டை பிடிச்சிருக்கேன். லைட்டாக அரிசி மாவு இல்லைன்னா எண்ணெய் வச்சு கையில் நல்லா பரப்பிட்டு இப்படி பிடிச்சி சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணுங்க. அரிசி மாவு செய்யும்போது நம்மளுக்கு சூடு கொஞ்சம் தாங்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சி வைக்க வேண்டியதாங்க.
ரொம்ப ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு கட்டி ஆகிடும், எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. இதேமாரி எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சி எடுத்துப்போம். அவ்வளோதாங்க, பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக உருட்டியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் சின்ன உருண்டையாக கூட உருட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. கலரும் நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லா வந்திருக்கு. நான் ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்தேன் இல்லையா, அது கரெக்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.